நண்பர்களே வணக்கம். இது வந்து சமுதாயம் சார்ந்த தொழில் திட்டம். நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழை நார் எடுக்கிறது, அதாவது வாழை நார் எடுக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தி கடந்த 25 வருஷமாக வாழை நார் எடுக்கிற மிஷின்ஸ் டெவலப் பண்ணி மக்களுக்கு கொடுத்து அந்த ப்ராடக்ட்டை நாங்கள் திருப்பி வாங்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது மேட் பண்ணுறதுக்கான ட்ரைனிங்ஸ் மகளிர் குழுக்களுக்கும் விவசாயிகளுக்கும் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை நாங்களே திருப்பி வாங்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு 15,000த்திலிருந்து 18,000 தொழில் முனைவோர்களை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். அது அல்லாமல் இன்னைக்கு கவர்மெண்ட் லோன்ஸ் எப்படி கிடைக்குது, அதுக்கு சப்சிடிஸ் என்ன, அதை பற்றியான கிளாஸஸ் எல்லாம் வந்து நிறைய இடங்கள்ல பண்ணிகிட்ருக்கிறோம். கூடிய விரைவில் குடவாசலில் பண்ணுறதா இருக்கிறோம். சமுதாயம் சார்ந்த வளர்ச்சி திட்டம்தான் இந்த தொழில் திட்டங்கள். யார் வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய நம்பர் வந்து 9600876767. எங்களுடைய கம்பெனி Eco Green Unit கோயம்புத்தூர்லேருந்து செயல்பட்டுருக்கிறோம். கிட்டத்தட்ட 17 மாநிலங்கள்லையும் 6 நாடுகள்லையும் இயங்கிட்டு இருக்கோம். நன்றி.